இந்த படத்தோட ஓப்பனிங்ல ஒரு வாய்ஸ் ஓவர்ல பசிபிக் கடல் பக்கத்துல ஒரு தீவு இருக்கான். அந்த தீவுல வெறும் பெண்கள் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களாம். அந்த பெண்களுக்கும் வயசே ஆகாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு ஸ்டோனை பாதுகாக்கிறதாவும் அதை சாப்பிட்டா நம்மளுக்கும் வயசே ஆகாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கட் பண்ணி நிறைய பேர் அந்த தீவை கண்டுபிடிக்க ட்ரை பண்றதை காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க யாராலையுமே அந்த தீவை கண்டே பிடிக்க முடியல. இதுக்கப்புறமா ஒரு பேராசை பிடிச்ச பணக்காரனை காமிக்கிறாங்க. அந்த ஆளும் தன்னோட ஆளுங்களை அனுப்பி அந்த தீவை கண்டுபிடிக்க எவ்வளவு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். இவனும் அந்த தீவுல பாதுகாக்கிற அந்த விதையை சாப்பிட்டு வயசே ஆகாம இருக்கணும்னு நினைக்கிறான். இதுக்கப்புறமா இந்த படத்தோட ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் நியூஸ் கேட்டுட்டு இருக்கான். அப்போ அந்த பேராசை பிடிச்சவன் ஒரு போட்டி அனௌன்ஸ் பண்றான். யார் அந்த தீவை கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிறைய பணம் தர்றதா சொல்றான். அது மட்டும் இல்லாம அந்த தீவை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் இல்ல, அதை கண்டுபிடிக்க போய் நிறைய பேர் காணாம போயிருக்காங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் இவனும் நியூஸ்ல கேட்டுக்கிட்டே இருக்கான். இவனும் அந்த போட்டியில கலந்துக்கணும்னு நினைக்கிறான். இவனுக்கு அந்த தீவை கண்டுபிடிக்கிறதுல இன்ட்ரெஸ்டே இல்ல. அந்த தீவை கண்டுபிடிக்கிறதா போய் ஒருத்தர் தொலைஞ்சு போயிருக்கதா சொல்லியிருக்காங்கல்ல, அது வேற யாருமே இல்ல, இவனோட அப்பா தான். அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவனும் இந்த போட்டியில கலந்துக்கணும்னு நினைக்கிறான். இதுக்கப்புறமா அந்த போட்டியில கலந்துக்கிறேன்னு ஆன்லைன்ல அப்ளையும் பண்றான். இந்த போட்டியில வேற யாருமே கலந்துக்கல, இவன் மட்டும் தான் கலந்துக்கிறான். எல்லாருக்கும் உயிர் பயம் இருக்கும் போல. இவனும் அந்த போட்டிக்காக கிளம்பி ரெடி ஆகி அந்த தீவை கண்டுபிடிக்க போயிட்டு இருக்கான். இவன் அப்படி போட்ல ஏற போகும்போது இன்னொருத்தனும் நானும் உன் கூட வரேன்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிக்கிறான். இப்படி அவங்க அந்த போட்டை எடுத்துட்டு கிளம்பும் போது அந்த பேராசை பிடிச்சவனோட அடியாள் ஒருத்தன் வந்து ஒரு காம்பஸ் அவங்க கிட்ட தூக்கி போடுறான். இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். ஆக்சுவலா இந்த காம்பஸ்ல அவங்களுக்கே தெரியாம ஒரு GPS set பண்ணி வச்சிருப்பாங்க. ஒருவேளை இவன் இந்த தீவை கண்டுபிடிச்சு செத்து போயிட்டானா நம்ம நேரம் தான் வீணா போகும்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்திருப்பாங்க. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த போட்டை எடுத்துட்டு அந்த தீவை தேடி போயிட்டு இருக்காங்க. மாச கணக்காகுது, இவங்க அந்த தீவை கண்டுபிடிச்ச பாடே இல்ல. சாப்பாடு வேற தீர்ந்து போகுது. ஹீரோவும் அவனோட ஃப்ரெண்டும் பசியில வாடிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஹீரோ போட்ல படுத்துட்டு இருக்கும்போது மேல நிறைய பறவைகள்லாம் பறந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு பறவை கூட ஹீரோவோட மூஞ்சில அசிங்கம் பண்ணி விட்டுடுது. ஹீரோவும் இவ்வளவு பறவையா, ஒருவேளை பக்கத்துல ஏதாச்சும் ஐலாண்டு இருக்குமான்னு சொல்லிட்டு பைனாகுலரை வச்சு சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா தூரத்துல ஒரு ஐலாண்டு இருக்கு. அது இந்த மர்மமான ஐலாண்ட் தான். அந்த இடத்துக்கு போட் எடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு இவங்களும் ட்ரை பண்றாங்க. ஆனா பெரிய பெரிய அலையெல்லாம் வந்து அந்த தீவுக்கு போக விடாம இவங்களை தடுத்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் அங்க போயே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த போட்டை விட்டுட்டு தண்ணிக்குள்ள குதிச்சு நீச்சல் அடிச்சு அந்த தீவுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அந்த கரைக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கும் ஒரே கிறக்கமா இருக்கு. மெதுவா கண்ணை திறந்து பார்த்தா இவங்களை சுத்தி நிறைய பொண்ணுங்க வெப்பன்ஸோட நின்னுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் குண்டு கட்டா தூக்கிட்டு அவங்களோட தலைவி கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. அங்க போனா ஹீரோவோட ஃப்ரெண்டுக்காரன் சும்மா இல்லாம நான் யாரு தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமான்னு அவனோட அருமை பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க கடுப்பான அவங்களும் இவன் புடதிலேயே தட்டி ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு போட்டுறாங்க. ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் அந்த மரக்கூண்டுக்குள்ளதான் இருக்காங்க. அப்போ அந்த ஊரோட தலைவி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கடந்த 500 வருஷமா நிறைய பேரு இந்த தீவை கண்டுபிடிக்கணும்னு வந்திருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருமே வயசானவங்க, நீங்க மட்டும் தான் இளமையா இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்ட அந்த ஃப்ரெண்டுக்காரனும் என்ன விளையாடுறீங்களா, 500 வருஷமா நீங்க இங்க இருக்கீங்க, இதை நான் நம்பணும்ன்ற மாதிரி அவங்கள போட்டு கலாச்சிட்டு இருக்கான். இப்படியே நைட் ஆகுது. ஹீரோ எதுக்கும் சேஃப்டிக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு கத்தி வச்சிருப்பான் போல. அந்த கத்தியை வச்சு அந்த மரக்குண்டை கொஞ்சம் கொஞ்சமா அறுத்து இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து வெளியே வந்துடுறாங்க.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம இங்க இருந்து தப்பிச்சே ஆகணும்ன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோ வந்து அந்த ஃப்ரெண்டை பார்த்து, நான் போயிட்டு இந்த தீவுல இருக்கவங்கள பத்தி ஏதாச்சும் தகவல் கிடைக்குமான்னு பாக்குறேன், நீ எப்படியாச்சும் இந்த தீவை விட்டு தப்பிக்க ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்குமான்னு பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறாங்க. இந்த ஃப்ரெண்டுக்காரனும் காட்டுக்குள்ள போகும்போது நிறைய டிராப்பை செட் பண்ணி வச்சிருக்காங்க. தேங்காய்லாம் இவன் மண்டையில வந்து விழுது. இவன் கால் வைக்கிற எல்லா இடத்துலயும் குழியா நோண்டி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவன் போற இடத்துல முதுகுல அம்பு குத்துற மாதிரிலாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இவனும் நம்ம இங்கிருந்து தப்பிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோன்ற மாதிரி வெறியோட அங்கிருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஹீரோ அந்த தீவுக்குள்ள ஏதாச்சும் தகவல் கிடைக்குமான்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு குடிசைக்குள்ள போறான். அங்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அங்க எதையாச்சும் தேடிக்கிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்து அந்த இடத்துக்குள்ள ஒரு பொண்ணு ஒரு சின்ன பொண்ணை கூப்பிட்டுட்டு வரா. இவதான் இந்த படத்தோட ஹீரோயின். அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு தான் இந்த ஊர் தலைவியோட தங்கச்சியும் கூட. அந்த இடம் குளிக்கிற இடம் போல இந்த பொண்ணு அந்த இடத்துல வந்து குளிச்சுக்கிட்டு இருக்க ஹீரோவும் யாரு கண்ணிலையும் படாத மாதிரி ஒரு இடத்துல போய் ஒளியிறான். அதுக்கப்புறமா ஐயோ இந்த இடத்துல வந்தா நம்ம சிக்கணும், இவங்க மட்டும் இந்த இடத்துல நம்மளை கண்டுபிடிச்சாங்கன்னா நம்மள ஊறுகா போட்டுருவாங்களேன்னு யோசிச்சுட்டு இருக்கான். இதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்து ஹீரோயினுக்கு தெரியாம நைஸா ஊர்ந்து ஊர்ந்து எஸ்கேப் ஆயிடலான்னு பாக்குறான். ஆனா ஹீரோயின் கூட வந்து அந்த சின்ன பொண்ணு ஹீரோவை பாத்துருவா. ஹீரோவும் செல்லக்குட்டி யார்கிட்டயும் சொல்லிடாதம்மா, வேணா லாலிபாப் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு லாலிபாப் எடுத்து அந்த பொண்ணுகிட்ட நீட்ட அந்த பொண்ணு பேனு கத்திடுறா. இதுக்கப்புறமா ஹீரோவும் ஐயையோன்னு தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணுங்களும் விடுற மாதிரியே இல்ல, வில்லம்பெல்லாம் விட்டு ஹீரோவை வளைச்சு வளைச்சு துரத்திக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவும் அவங்கள அட்டாக் பண்ணிட்டு எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு பாக்குறான். ஆனா அந்த பொண்ணுங்க ஹீரோவை அடிச்சு மட்டை பண்ணி தொக்கா புடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறமா அவனை ஒரு குடிசைக்குள்ள உட்கார வச்சு முட்டி போட வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹீரோட ஃப்ரெண்டுக்காரனும் முதுகுல அம்பெல்லாம் சொருகி அந்த இடத்துக்குள்ள வரான். என் ஃப்ரெண்டே புடிச்சிட்டீங்களா, நான் யாருன்னு தெரியுமா, நான் சோல்ஜர் அப்படி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். இதுல கடுப்பான அந்த பொண்ணுங்களும் அவனையும் அடிச்சு அவன் மூக்குல தக்காளி சட்னி எல்லாம் வர வச்சு உட்கார வைக்கிறாங்க. அப்போ அந்த ஊரோட தலைவியும் எங்களோட தீவுக்கு நீங்க அத்துமீறி வந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாம என் தங்கச்சி குளிக்கிறத வேற பாத்திருக்கீங்க, இதுக்கெல்லாம் மேல எங்க தீவுல இருக்கவங்கள அட்டாக் பண்ண பாத்திருக்கீங்க, இதுக்கெல்லாம் உங்களுக்கு மரண தண்டனை தான் கொடுப்பேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி உங்களுக்கு மரண தண்டனை அறிவிச்சிட்டு அதெல்லாம் விடுங்க, நீங்க எதுக்காக இந்த தீவுக்கு வந்தீங்க, சாகிறதுக்கு முன்னாடி ஒழுங்கா சொல்லிடுங்கன்ற மாதிரி கேட்க அதை கேட்ட ஹீரோவும் நான் இந்த தீவுக்கு வந்த மொத காரணமே எங்க அப்பாவை கண்டுபிடிக்க தான், 10 வருஷம் முன்னாடி இந்த தீவை தேடி வந்தாரு, ஆனா காணாம போயிட்டாருன்ற மாதிரி சொல்லி அவனோட அப்பா பேரை சொல்றான். அதை கேட்ட அந்த தலைவியும் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஓ அவர் தான் உன்னோட அப்பாவா, அவர் கிடைச்சா முதல்ல என்கிட்ட கொண்டு வா, முதல்ல நான் அவரை தான் கொல்லுவேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த தலைவிக்கு அவங்க அப்பா மேல என்ன காண்டோ. அப்போ அந்த ஹீரோட ஃப்ரெண்டும் நைஸா உங்க தங்கச்சி குளிக்கிறத இந்த பையன் தானே பார்த்தான், இவனை மட்டும் கொல்லுங்க, என்ன விட்டுருங்கன்ற மாதிரி கோத்து விட்டுட்டு இருக்கான். அதை கேட்ட அந்த தலைவியும் அதெல்லாம் முடியாது, உங்க ரெண்டு பேரையும் தான் பலி கொடுக்கணும், நாளைக்கு உங்களை புனித மரத்துக்கு பலி கொடுத்து உங்களை ரோஸ்ட் பண்ணி சாப்பிட போறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அங்க இருக்க லேடிஸை பார்த்து இவனுங்களை மசாலா எல்லாம் போட்டு ஊற வைங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இதுக்கு அடுத்த சீன்ல ஹீரோவையும் அந்த ஃப்ரெண்டையும் ஒரு பெரிய மரக்கடையில உட்கார வச்சு மசாலா எல்லாம் தடவிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஃப்ரெண்டுக்காரனும் ஐயோ இங்க வந்து மாட்டி உயிரை விட போறோமேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு அந்த தலைவியோட தங்கச்சி நம்ம ஹீரோயின் வராங்க. இவங்களுக்கு ஹீரோ மேல பயங்கர காண்டா இருக்கும். இவனை நான் பழி வாங்கி ஆகணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கிராமத்துல யாராச்சும் ட்ரெஸ் இல்லாம பாத்துட்டா பெரிய பாவம்னு நினைக்கிறாங்க.
அதனால ஹீரோயினும் கோவத்துல ஒரு கத்தி எடுத்து ஹீரோவை கொலை பண்ணலான்னு வர ஹீரோவும் நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, நீயே என்ன கொன்னுடுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஹீரோயினும் மனசு கேட்கல. இவங்களுக்கு அவனை கொல்ற அளவுக்கு தைரியமும் இல்ல. அதனால அவன் கையில கட்டியிருந்த கயிறை அறுத்து விட்டுறாங்க. ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டும் அப்பாடா நம்ம தப்பிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அந்த காட்டுக்குள்ள போனா எக்கச்சக்க டிராப் இருக்கு. இவங்களும் அந்த டிராப்புக்குள்ள மாட்டி மறுபடியும் அந்த பொண்ணுங்க கும்பல் இவனுங்களை மறுபடியும் கூட்டிட்டு போறாங்க. மறுபடியும் அந்த தலைவி முன்னாடி போய் நிக்க வச்சா, என்னப்பா எங்க கண்ணிலே மிளகா பொடியை தூவிட்டு ஓட பாக்குறீங்களா, இன்னைக்கு நீங்க மசாலா சிக்கன் தாண்டான்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு இவனுங்களை கிரீன் சிக்கன் மாதிரி ரெடி பண்ணுங்கன்னு சொல்ல அங்க இருக்கவங்களும் இவனுங்க மேல மசாலா தடவிட்டு இருக்காங்க. அப்போ அங்க இருந்த ஒரு பொண்ணு வேகமா தலைவி கிட்ட ஓடி வந்து கடல்ல ஒரு பொண்ணு மூழ்கிக்கிட்டு இருக்கா, அவளை வந்து காப்பாத்துங்கன்ற மாதிரி சொல்ல இவங்க எல்லாருமே கரையோரமா ஓடி போறாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு பொண்ணு கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டும் இந்த கேப்பை பயன்படுத்திட்டு எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு யோசிக்கிறாங்க. அப்போ கீழே எரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு கட்டையை காலாலே எடுத்து இவங்களோட கட்டெல்லாம் அவுத்துறாங்க. அதுக்கப்புறமா வேகமா ஒரு இடத்துக்கு ஓடி போறாங்க. ஒரு வாய்ப்பு கிடைச்சா அங்க இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு கடல்ல தத்தளிச்சுட்டு இருக்கிறத பார்த்து இவங்க ரெண்டு பேருக்குமே மனசு கேட்கல. என்னதான் இருந்தாலும் ஒரு உயிர் இல்லையான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வேகமா கடலுக்குள்ள போய் குதிச்சு அந்த பொண்ணை வெளியே இழுத்துட்டு வராங்க. வெளியே வந்தா அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் அந்த பொண்ணுக்கு சிபிஆர் எல்லாம் பண்ணி காப்பாத்துறான். இதுக்கப்புறமா அந்த ஊர் தலைவியும் இவங்களை கூப்பிட்டு வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவனுங்க ரெண்டு பேரும் காப்பாத்துனாங்கல்ல, அந்த பொண்ணு வந்து இவங்க என்ன காப்பாத்திருக்காங்க, அதனால இவங்களை உயிரோட விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு சாதகமா பேசிக்கிட்டு இருக்கா. இவ அந்த ஃப்ரெண்டை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா போல. அந்த ஊர் தலைவியும் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு வேகமா ஓடி வரா. நம்மளோட புனித மரம் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு, இதுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேரும் தான்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவனுங்க ரெண்டு பேரும் அந்த எரிஞ்ச கட்டைய அங்கங்க போட்டு வந்திருப்பானுங்க போல. அதனால இந்த கிராமத்துல தெய்வமா பார்க்கப்பட்ட அந்த புனித மரம் எரிஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தா அந்த ஊர் தலைவியும் பயங்கரமா காண்டாகிறாங்க. மறுபடியும் அவங்களை புடிச்சு கொல்லுங்கடான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த ஃப்ரெண்டை லவ் பண்ணிட்டு இருந்த அந்த பொண்ணும் ஹீரோயினும் அந்த ஊர் தலைவி கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நமக்கு இவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க, இன்னொரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கன்ற மாதிரி சொல்ல அந்த ஊர் தலைவி என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவனுங்களுக்கு 3 மாசம் தான் டைம், அதுக்குள்ள இந்த புனித மரத்தை மறுபடியும் பழைய மாதிரி ஆக்கணும், அப்படி இல்லாட்டி இவனுங்களை மசாலா போட்டு வறுத்து சாப்பிடணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவனுங்க ரெண்டு பேரும் வேற வழியே இல்லாம அந்த புனித மரத்தை மறுபடியும் தழுக்க வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மரத்துக்கு சார்கோல்லாம் தேய்ச்சி விடுறாங்க. அந்த மரத்துக்கு தண்ணி போற மாதிரி நிறைய மெத்தட்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாட்கள் போக போக அந்த கிராமத்துல இருக்க எல்லா பொண்ணுங்க கூடயும் இவனுங்க நல்லா பழகிடுறாங்க. அந்த பொண்ணுங்களுக்கும் இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிச்சி போகுது. அந்த கிராம மக்களுக்கு எப்படி மீன் பிடிக்கிறது, எப்படி விவசாயம் பண்றதுன்னு இவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே சொல்லி கொடுக்குறாங்க. இப்படியே காலங்கள் போக ஒரு நாள் அந்த புனித மரத்துல இருந்து 2 இலை துளிர் விடுது. இதை பார்த்து அங்க இருக்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க.
இன்னொரு பக்கம் அந்த ஹீரோவுக்கும் ஃப்ரெண்டுக்காரனுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு பக்கம் இந்த கிராமத்தை விட்டு போறோன்ற சந்தோஷமும், இன்னொரு பக்கம் இந்த மக்களை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டோன்ற சந்தோஷமும் இவங்களுக்கு இருக்கு. அன்னைக்கு நைட்டு இதை கொண்டாடுறதுக்காக ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. அந்த கொண்டாட்டத்துல அங்க இருக்க பொண்ணுங்க எல்லாருமே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. இங்க இருந்த காலத்துல ஹீரோ ஹீரோயினை லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பான் போல. இன்னொரு பக்கம் ஹீரோயினுக்கும் ஹீரோ ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பத்தாதுன்னு அந்த ஃப்ரெண்டுக்காரனும் அவன் காப்பாத்தின அந்த பொண்ணு கூடயே லவ் பண்ணி சுத்திக்கிட்டு இருக்கான். இப்படியே அந்த பார்ட்டியில ஹீரோவும் ஹீரோயினும் தனியா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயின் அவங்கள பத்தின ரகசியம் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. நாங்களும் மத்த மனுஷங்க கூட ஒன்னாதான் வாழ்ந்துட்டு இருந்தோம். மத்த மனுஷங்க எப்படி உருவாங்கினாங்களோ அப்படி நாங்க உருவாகல, நாங்க இயற்கையாகவே உருவானோம். மனுஷங்களுக்கான விதி என்னன்னா அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கணும். அதே மாதிரி எங்களோட விதி என்னன்னா இந்த விதையை பாதுகாக்கணும். இந்த விதைக்குள்ளதான் வாழ்க்கைக்கான அர்த்தம் இருக்கு. ஒரு கட்டத்துல மனுஷங்க நிறைய பெருக பெருக அவங்க எங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. எங்க கிட்ட இருக்க விதையை சாப்பிட்டா அவங்க ரொம்ப வருஷம் உயிர் வாழ முடியும்னு நினைச்சாங்க. அதுக்காக எங்களை மிரட்டி அந்த சீடை கேட்டாங்க. நாங்க கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே எங்களை அவங்க வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து என்ன பண்றதுன்னே தெரியாம நாங்களும் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு இப்படி ஒரு தனி தீவை கண்டுபிடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம ஹீரோவோட அப்பாவை கடைசியா இங்க தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஒரு குகையும் காமிக்கிறா. ஹீரோவும் அந்த குகைக்குள்ள போய் பார்த்தா அங்க ஒரு பாக்ஸ் இருக்கு. அதை எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள ஒரு டைரி இருக்கு. அது ஹீரோவோட அப்பாவோட தான். அதுல அவரு நான் இந்த தீவை கண்டுபிடிச்சப்போ இவங்க சாப்பிடுற அந்த சீட்ல தான் இம்மோர்டாலிட்டிக்கான பவர் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த கிராமத்துல இருக்க பொண்ணுங்க அதை ரொம்பவே உயிரை கொடுத்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதை தெய்வமா மதிக்கிறாங்க. நான் நாட்கள் போக போக அவங்க கூட பழகும் போது அவங்க ரொம்பவே நல்லவங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒருவேளை நான் இந்த தீவை விட்டு போய் என் மூலியமா இந்த தீவை பத்தி மத்தவங்களுக்கு தெரிய வந்தா இவங்களுக்கு ஆபத்து வரும்னு நான் நினைச்சேன். என்னால இங்கேயும் இருக்க முடியாது. அதனால என்னால இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் இந்த தீவை விட்டு கிளம்பலான்னு இருக்கேன்னு அதுல எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எனக்கு என்னோட பையனை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு, அவன் நல்லபடியா இருக்கணும்ன்ற மாதிரி எழுதி வச்சிருக்காரு. இதெல்லாம் படிச்சு பார்த்த ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த ஊர் தலைவி ஏன் ஹீரோவோட அப்பா மேல இவ்வளவு கோவமா இருந்தாங்கன்னா, ஹீரோவோட அப்பா இந்த கிராமத்துல இருக்கவங்க கூட ரொம்ப நல்ல விதமா பழகிட்டு திடீர்னு காணாம போயிட்டாங்க. அந்த கோவத்துல தான் அந்த ஊர் தலைவியும் ஹீரோவோட அப்பாவை கொல்லணும்னு கோவத்தோட இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா ஹீரோவும் இதெல்லாம் பத்தி தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா ஐயோ அன்னைக்கு அந்த பேராசை பிடிச்சவனோட அடியாள் வந்து நம்ம கிட்ட ஒரு காம்பஸ் கொடுத்தானே, ஒருவேளை அதுக்குள்ள ஏதாவது ஜிபிஎஸ் இருக்குமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த காம்பஸை உடைக்கிறாங்க. அதை உடைச்சு பார்த்தா உள்ள ஒரு ஜிபிஎஸ் இருந்து அது ஆன் ஆகி சிக்னல் காட்ட ஆரம்பிக்குது. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் அந்த பேராசை பிடிச்சவன் ஹீரோவோட ஜிபிஎஸ் லொகேஷன் எங்க இருக்குன்றதை கண்டுபிடிச்சிடறான். இதுக்கப்புறமா கொஞ்சம் ஆளுங்களை கூப்பிட்டுட்டு அந்த தீவுக்கு வேகமா வந்துகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் இந்த தீவுல ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டும் அந்த ஊர்க்காரங்க கிட்ட இந்த மாதிரி ஜிபிஎஸ் லொகேஷனை அந்த பேராசை பிடிச்சவன் பார்த்திருப்பான், அவன் வேகமா இங்க தான் வந்துட்டு இருப்பான், இங்க இருந்து நம்ம எல்லாரும் உடனே எப்படியாச்சும் கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்க அந்த ஊர் தலைவியும் அந்த பொண்ணுங்களும் என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் அந்த பேராசை பிடிச்சவனு எப்படியோ அந்த தீவை கண்டுபிடிச்சு வந்துடுறான். தூரத்துல நின்னு அந்த தீவை பைனாகுலர் வழியா பார்த்துட்டு அவனோட ஆளுங்க ஒரு 3 பேர் கிட்ட அந்த தீவுல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறான். அந்த 3 பேரும் அந்த தீவுக்கு போனா அழகழகான பொண்ணுங்க தான் இருக்காங்க.
இவங்களும் பிளான் பண்ண மாதிரியே அந்த 3 பேரையும் நல்ல விதமா கவனிச்சு அவனுங்க 3 பேரையும் மயக்கமாக்கிடுறாங்க. அதுக்கப்புறமா தந்தூரி பண்றதுக்காக அவனுங்க 3 பேரையும் துண்டா தூக்கிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பேராசை பிடிச்சவனும் என்ன போனவனுங்களை இன்னும் காணோம்னு சொல்லிட்டு அவனே அவனோட ஆளுங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அந்த தீவுக்கு வந்துகிட்டு இருக்கான். அப்ப ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டும் வேகமா இவன் கிட்ட ஓடி வந்து, வாங்க சார் எப்படி இருக்கீங்க, இந்த தீவு வந்து நம்ம நினைச்ச மாதிரிலாம் இல்ல, ரொம்பவே நார்மலான தீவா தான் இருக்கு, வாங்க இங்க இருந்து போலான்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டுட்டு அங்க வந்து கிளம்பலான்னு பார்த்தா அந்த பேராசை பிடிச்சவனும் அவனோட ஆளுங்க கூட சேர்ந்து அந்த தீவுல இருக்க எல்லா பொண்ணுங்களையும் கண்டுபிடிச்சிடுறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணுங்களை கட்டி போட சொல்லிடுறான். அவங்க கூட சேர்த்து அந்த ஹீரோவையும் ஃப்ரெண்டுக்காரனையும் கட்டி போட்டிருக்கான். கன் பாயிண்ட்ல வச்சு அவங்க எல்லாரையும் துப்பாக்கியை காமிச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கான். ஒழுங்கு மரியாதையா அந்த சீடை கொடுத்துருங்க, எனக்கும் வயசாகுது, நானும் இளமையே வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணுங்களும் ஒரு பிளானா போடுறாங்க. உங்களுக்கு அந்த விதை தானே வேணும், நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரையுமே அந்த காட்டு பகுதிக்கு கூட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கதான் நிறைய ட்ராப் செட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருக்குமே அந்த காட்டை பத்தி நல்லா தெரியும். ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டும் கூட அந்த தீவுல ரொம்ப நாள் இருந்திருக்காங்கன்றதுனால அந்த ட்ராப்பை பத்தி இவங்களுக்கும் நல்லா தெரியும். இவனுங்க எல்லாரையுமே அந்த காட்டு பகுதியில கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த டிராப்ஸை பார்த்து அந்த அடியாளுங்களும் திசை திரும்ப அந்த பொண்ணுங்க அவனுங்க எல்லாரையுமே அடிச்சு மயக்கமாக்கி தந்தூரிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த பேராசை பிடிச்சவன் மட்டும் தான் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோவை அவன் கூட கட்டி போட்டு கூட்டு போயிட்டு இருக்கான். ஒரு வழியா ஹீரோ கூட சேர்ந்து அவனும் எஸ்கேப் ஆகி அந்த கடற்கரை பக்கத்துல போயிடுறான். அங்க போயிட்டு அவன் உடம்புல பாமெல்லாம் கட்டி ஒழுங்கு மரியாதையா அந்த சீடை பத்தி சொல்லிடு, நீங்க ரொம்ப நாள் இருந்திருக்க, அதனால அதை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், அதை என்கிட்ட கொடுத்துட்டேன்னா நான் அமைதியா அங்கிருந்து போயிடுவேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து அந்த அடியாளுங்களை மரக்குண்டுகளை அடைச்சு வச்சுட்டு நேரா ஹீரோவை காப்பாத்த வராங்க. அங்க வந்து அந்த பேராசை பிடிச்சவனை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பேராசை பிடிச்சவனும் ஹீரோ மேல கட்டி இருந்த பாம் ஆன் பண்ணி விட்டுறான். அது வெறும் 30 செகண்ட் தான் இருக்கு. இவங்க எல்லாருக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அப்ப ஹீரோவும் நம்ம இங்க இருந்தா நம்ம கூட சேர்ந்து இங்க இருக்க எல்லாருமே செத்து போயிடுவாங்க, அப்படி நடக்கவே கூடாது, நானும் எங்க அப்பா மாதிரி இவங்களுக்காக தியாகம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் விட்டு விலகி கடலுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கான். அப்படி இவன் கடலுக்குள்ள போனதுக்கு அப்புறமா டமார்னு ஒரு சத்தம் கேட்டு தண்ணி பயங்கரமா செதறுது. அந்த தீவுல இருந்த பெண்களும் ஹீரோக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா வேதனைப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுங்களும் ஹீரோ செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா போஸ்ட் கிரெடிட் சீன்ல ஹீரோ ஒரு தீவுல கண்ணு முழிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இயற்கையா உருவான அந்த சீடை பாதுகாக்கவும் அந்த பொண்ணுங்களை பாதுகாக்கவும் ஹீரோ சாக்ரிஃபைஸ் பண்ணதுனால அந்த இயற்கையே ஹீரோவை காப்பாத்தின மாதிரி காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பேராசை பிடிச்சவனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தா அந்த கிராமத்துல இருந்த எல்லா பொண்ணுங்களும் சேர்ந்து அந்த பேராசை பிடிச்சவனையும் அவனோட அடியாளுங்களையும் கூட்டா உட்கார வச்சு சமைக்கிறதுக்கு மசாலா எல்லாம் அவங்க மேல தேய்ச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே இந்த படமும் முடியுது. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம லைக் பண்ணா கமெண்ட் செக்ஷன் பக்கத்துல ஹைப்ன்ற ஒரு ஆப்ஷன் காமிக்கும், மறக்காம அதை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் பூஸ்டப்பா இருக்கும். அவ்வளவுதான். உங்களை ஒரு நல்ல வீடியோல எடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.